நம் நாடு கோயில்களின் பூமி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு பல அற்புதமான கோயில்கள் அமைந்துள்ளன. அவற்றில் சில பழங்கால சிற்பக்கலைக்காக பிரபலமாக இருக்கின்றன, மற்றவை மர்மங்களுக்காக புகழ் பெற்றுள்ளன. இன்று இந்த வீடியோவில் அத்தகைய 5 கோயில்களைப் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜுவாலாதேவி கோயில். இது இமாச்சல பிரதேசத்தின் காங்க்ரா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது சதிதேவியின் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இந்த கோயிலின் அகண்ட ஜோதி பற்றி பலருக்கும் தெரியும். தொடர்ந்து எரியும் சுடர்கள் காரணமாகவே இந்த கோயிலுக்கு ஜுவாலாதேவி என்று பெயர் வந்தது. பொதுவாக நெருப்பு எரிய எரிபொருள் அல்லது வாயு இருக்க வேண்டும் என கருதப்படும். ஆனால் அப்படி எதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் தொடர்ந்து எரியும் தீப்பிழம்புகளை காணலாம். ராஜபுத்திர அரசர் சந்துவால் அவர்களின் கனவில் தோன்றிய தேவி தனக்கு ஒரு கோயில் கட்டச் சொல்லியதாக கூறப்படுகிறது. இந்த கோயில் பாரம்பரிய கட்டிடக்கலை பாணியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கருவறையின் உள்ளே 9 தீப்பிழம்புகள் தொடர்ந்து எரிகின்றன. இவை இயற்கையாகவே இயற்கை வாயுக்கள் வெளியேறுவதால் இந்த தீ உருவாகிறது என நம்புகின்றனர். முகலாய பேரரசர் அக்பர் ஜுவாலாதேவியின் சக்தியை சோதிக்க கோயிலில் உள்ள தீப்பிழம்புகளை அணைக்க முயன்றதாகவும் கூறப்படுகிறது. அவர் எரியும் தீயில் தண்ணீரை ஊற்றினாலும் சுடர் அணையவில்லை. இதனால் ஆச்சரியமடைந்த அக்பர் கோயிலுக்கு ஒரு தங்கக் குடையை பரிசளித்ததாக கூறப்படுகிறது. ஜுவாலாதேவி கோயில் ஒரு ஆன்மீக தலமாக மட்டுமில்லாமல் பக்தர்களின் நம்பிக்கையின் சின்னமாகவும் விளங்குகிறது. இங்குள்ள இயற்கை நெருப்புகள் ஒரு புனிதமான சூழ்நிலையை ஜுவாலாதேவி கோயிலின் ரகசியத்தை கண்டறிய பலர் முயன்றிருக்கிறார்கள். ஆனால் அதில் யாரும் முழுமையாக வெற்றி பெறவில்லை. இந்த கோயில் இமாச்சல பிரதேசத்திலும் மட்டுமல்ல, இந்தியாவின் முக்கியமான யாத்திரை தலமாகவும் உள்ளது. நீங்கள் ஒரு தனித்துவமான ஆன்மீக அனுபவத்தை தேடுகிறீர்களானால் ஜுவாலாதேவி கோயிலை நிச்சயம் பார்வையிடலாம். ஸ்ரீ வீரபத்ரர் கோயில். இது இந்தியாவின் மிகத் தனித்துவமான வரலாற்று கோயில்களில் ஒன்றாகும். இந்த கோயில் சிவனின் அவதாரமான வீரபத்ரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அதன் அமைப்பும் சிற்பங்களும் மிக அற்புதமானவை. இந்த கோயில் அதன் சிறந்த சிற்பங்கள் மற்றும் அற்புதமான தூண்களுக்காக மிகவும் பிரபலமானது. இது இந்திய கட்டிடக்கலையின் கனவாக காணப்படுகிறது. வீரபத்ரர் என்பது சிவனின் கடுமையான வடிவம் என்று பொருள். சதி தேவியை அவமதித்த பிறகு சிவன் கோபத்தில் வீரபத்திர வடிவத்தை எடுத்தார். இந்த கோயில் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரியும். இதன் நிர்மாணப் பணிகள் 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகரப் பேரரசின் 2 மன்னர்களால் தொடங்கப்பட்டன. ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் இந்த கோயிலை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த கோயிலில் சிவன், பார்வதி தேவி மற்றும் மற்ற தெய்வங்களின் சிலைகளுடன் வீரபத்ரர் சிலையும் உள்ளது. இந்த கோயிலில் உள்ள உலகிலேயே மிகப்பெரிய நந்தி சிலை உள்ளது.
இது இந்தியாவின் மிகப்பெரிய நந்தி சிலைகளில் ஒன்றாகும். காற்றில் தொங்கும் தூண். இது இந்த கோயிலின் மிகப்பெரிய மர்மமாக பார்க்கப்படுகிறது. இந்த கோயிலில் மொத்தம் 70 தூண்கள் உள்ளன. ஆனால் அவற்றில் ஒரு தூண் மட்டும் தரையைத் தொடுகிறது. இது ஒரு அற்புதமான கட்டிடக்கலை தலைசிறந்த படைப்பு என்று நம் மக்கள் கூறுகிறார்கள். பல விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்களும் இதை புரிந்து கொள்ள முயன்றும் இதன் ரகசியம் இன்னும் முடிவாகவில்லை. ராவணனுடன் போரிடும்போது ஜடாயு காயமடைந்ததாக நம்பப்படுகிறது. ராமர் இங்கு வந்து ஜடாயுவுக்கு முக்தி அளித்ததால் அந்த இடம் பெரும் புனிதத் தலமாக மாறியது. அதனால்தான் இது லேபாக்ஷி என்று அழைக்கப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று இந்த கோயிலில் மிகப்பெரிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. பல பக்தர்கள் வீரபத்ரரை வழிபடுவதற்காக இங்கு வருகிறார்கள். இந்த கோயில் ஆன்மீக வளம் மட்டுமல்ல, இந்திய கலையின், வரலாற்றின், மரபின் சிறப்பையும் காட்டும் ஒரு அதிசயக் கோவிலாகும். காலபைரவர் கோயில் காசிக்குப் பிறகு இந்தியாவில் மிகவும் பிரபலமான கோயில்களில் ஒன்றாகும். இந்த கோயில் உஜ்ஜைன் நகரில் அமைந்துள்ள சிவனின் கடுமையான வடிவமான காலபைரவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இங்கு தனித்துவமான கட்டிடக்கலை சிற்பங்களை காணலாம். அதனால் இந்த கோயில் இந்தியாவின் முக்கியமான மற்றும் பிரபலமான கோயில்களில் ஒன்றாக மாறியுள்ளது. இந்த கோயில் 10ஆம் நூற்றாண்டில் அணுவம்சத்தின் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. சித்தராஜா ஜெய்சிங்கின் மூதாதையர்கள் உஜ்ஜைன் நகரத்தை கட்டியிருக்கலாம் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். பண்டைய காலங்களில் உஜ்ஜைன் அவந்திகா என்று அழைக்கப்பட்டது. சிவனின் 64 சக்தி பீடங்களில் ஒன்றாகும். புராணங்களின்படி பிரம்மா சிவபெருமானை அவமதித்த போது சிவன் தன் கோபத்தை வெளிப்படுத்த காலபைரவராக ஒரு அபயங்கரமான வடிவத்தை எடுத்து பிரம்மாவின் 5 தலைகளில் ஒன்றை வெட்டி அவரது அகங்காரத்தை காலபைரவர் காலத்தையும் மரணத்தையும் நடத்தும் அதிபதியாக வணங்கப்படுகிறார். அகோர பூஜைகள் மற்றும் தாந்திரீக சடங்குகளில் காலபைரவர் பிரதான தெய்வமாக வழிபடப்படுகிறார். காலபைரவருக்கு மது பிரசாதமாக வழங்கப்படுகிறது. விசித்திரமான விஷயம் என்னவென்றால், காலபைரவரின் சிலைக்கு மது வழங்கும்போது சிலை மதுவை குடிக்கிறது. இது விஞ்ஞானிகள் கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு மர்மம். நீங்கள் எப்போதாவது உஜ்ஜைனுக்குச் சென்றால் காலபைரவர் கோயிலுக்குச் செல்ல மறக்காதீர்கள். வைத்தியநாதர் கோயில் புனிதமான ஜோதிர்லிங்க தலம், வைத்தியநாத ஜோதிர்தாம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது இந்தியாவின் மிகவும் புனிதமான யாத்திரை தலங்களில் ஒன்றாகும். சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று இங்கே அமைந்துள்ளது. இந்த கோயில் வைத்தியநாதர் கோயில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோயில் எப்போது கட்டப்பட்டது என்பது சரியாகத் தெரியவில்லை. ஆனால் வேத காலத்திலிருந்தே வைத்தியநாதரை வழிபட்டு வந்தனர் என்பது மட்டும் நமக்குத் தெரியும்.
விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி இந்த கோயில் 10ஆம் நூற்றாண்டில் நாக மன்னர்களால் கட்டப்பட்டது. முகலாய பேரரசர் அக்பர் இந்த கோயிலின் புகழைப் பற்றி கேட்டபோது ஒரு தங்கக் கிண்ணத்தை பரிசளித்தார். இந்த கோயில் இந்து யாத்ரீகர்களுக்கு முக்கியமான புனிதத் தலமாக விளங்குகிறது. புராணங்களின்படி ராவணன் சிவனை மகிழ்விக்க கடுமையான தவம் செய்தான். அந்த தவத்தின் போது ராவணன் தனது தலையை வெட்டி சிவனுக்கு அர்ப்பணித்தான். இதனால் மகிழ்ச்சியடைந்த சிவன் ஜோதிர்லிங்கத்தை வரமாக அளித்து அதை இலங்கைக்கு எடுத்துச் செல்லலாம் என்று கூறினார். ஆனால் ஒரு மாடு மேய்ப்பரிடம் கொடுத்தான். ஆனால் மாடு மேய்ப்பவர் லிங்கத்தை தரையில் வைத்துவிட்டார். இதனால் ஜோதிர்லிங்கம் அங்கு நிலைத்து நின்றது. கருவறையில் உள்ள ஜோதிர்லிங்கத்தின் மீது ஒரு தங்கக் கலசம் உள்ளது. இது ராவணனால் காணிக்கையாக அளிக்கப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. மற்றொரு புராணக் கதையின்படி சதிதேவியின் இதயம் இந்த இடத்தில் விழுந்ததாக கூறப்படுகிறது. சதிதேவியின் உடல் துன்பத்திலிருந்து விடுபட சிவன் இங்கு வைத்தியநாதராக அவதரித்தார். இந்த கோயிலில் உள்ள ஜோதிர்லிங்கம் கருங்கல்லால் ஆனது. இந்த லிங்கம் சற்று வளைந்திருப்பது அதன் தனித்துவம். இந்த கோயில் பாரம்பரிய இந்து கட்டக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. கோயில் வளாகத்தில் கருவறையைச் சுற்றி சிறிய கோயில்களும் உள்ளன. வைத்தியநாதரை வழிபடுவது பாவங்களையும் நோய்களையும் நீக்கும். பார்வதி தேவியின் அருளை பெற உதவுகிறது. இந்த கோயில் இந்தியாவின் ஆன்மீக மரபுகளின் அடையாளமாக விளங்குகிறது. நீங்கள் ஒரு நாள் ஜார்க்கண்ட் மாநிலத்திற்குச் செல்ல நினைத்தால் கண்டிப்பாக வைத்தியநாதர் கோயிலில் சென்று இறை அருளை பெற மறக்காதீர்கள். தர்மராஜர் கோயில். தர்மராஜர் கோயில் என்பது இந்தியாவின் மிக அரிதான கோயில்களில் ஒன்றாகும். இது நரகத்தின் ஆட்சியாளரான யம தர்மராஜருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் இமாச்சலப் பிரதேசத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவில் யம தர்மராஜருக்காக கட்டப்பட்ட ஒரே கோயிலாகவும் கருதப்படுகிறது. இறந்த பிறகு ஒரு ஆன்மா பூமியிலிருந்து யமலோகத்திற்குச் சென்றால் அந்த ஆன்மா இந்த கோயிலை கடந்து செல்ல வேண்டும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். ஒருவரின் நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் பலன்களை இங்கேயே பெறலாம் என்பதும் ஒரு நம்பிக்கையாக உள்ளது. இந்த கோயில் மரம் மற்றும் கல்லால் கட்டப்பட்டுள்ளது. அற்புதமான சிற்பங்கள் இங்கு காண கிடைக்கின்றன. கருவறையில் யம தர்மராஜரின் சிலை உள்ளது. இந்த கோயிலின் 4 பக்கங்களிலும் உள்ள 4 தூண்கள் உண்மை, அகிம்சை, நீதி மற்றும் தவத்தை குறிக்கின்றன. இந்த கோயிலில் சித்திரகுப்தரின் சிலையும் உள்ளது. சித்திரகுப்தர் நமது கர்மாவின் பலன்களை கணக்கிடும் தேவதையாக கருதப்படுகிறார். பெரும்பாலும் அகால மரணமடைந்தவர்களின் ஆன்மாக்களுக்காக பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். இறந்தவர்களின் ஆன்மா அமைதியடைய இந்த கோயிலில் வழிபாடு செய்யப்படுகிறது. கோயிலின் சூழல் அமைதியாகவும் புனிதமாகவும் உள்ளது. இங்கு வருவது நம்மை சுயபரிசோதனை செய்யத் தூண்டும். நமது கர்மாவின் பலன்கள் இந்த வாழ்க்கையிலும் அடுத்த பிறவியிலும் உள்ளன. எனவே தர்மராஜர் கோயிலுக்குச் செல்வது வாழ்க்கையைப் பற்றி மேலும் அறிய உதவுகிறது.
நண்பர்களே, நீங்கள் இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? முடிந்தால் இந்த புனித தலத்தை பார்வையிடுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் உடனடியாக லைக் செய்யுங்கள் அண்ட் பகிருங்கள். எங்கள் சேனலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு பரிந்துரையுங்கள். வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி.